விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை ஒட்டி சின்னட்டி அருகில் உள்ள சனந்தகுமார் நதியில் விநாயகர் சிலைகள் கரைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் கூட்ரோடு அருகில் சார் பதிவாளர் அலுவலகம் அருகில் வைக்கப்பட்டிருந்த அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் ஜே,ஜே,டாபா அருகில் அமர்ந்திருப்பது ஜே,ஜே,முரளி தலைமையில் கடந்த சனிக்கிழமை 7ஆம் தேதி அன்று விநாயகரை வைத்து பிரதிஷ்டை செய்வதனை போய் செய்து தினம்தோறும் பூஜைகள் நடத்தி மக்களுக்கு தீர்த்த பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. நேற்று அதிகாலையிலிருந்து சுவாமிக்கு வேத மந்திரங்கள் பூஜைகள் நடத்தி பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாத அன்னதானம் வழங்கப்பட்டது. கெலமங்கலம் பகுதியில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று நதிகளில் கரைப்பதற்காக டிராக்டரில் ஏற்றிக்கொண்டு ஊர்வலமாக சென்று டோலு மேளங்கள் முழக்க ஆடல் பாடல்களுடன் ஊர்வலமாக சென்று சின்னட்டி அருகில் உள்ள சனத்தகுமார் நதியில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டது. அதே போன்று கணேச காலனியில் அமைந்துள்ள சரஸ்வதி லட்சுமி கணபதி சேவா சங்கத்தின் சார்பில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைக்கு காலையில் விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. தீர்த்த பிரசாதங்கள் அன்னதானம் நடைபெற்று வந்தது பக்தர்களுக்கு. அதன் பிறகு டிராக்டர் மூலமாக மேளதாளங்களுடன் கெலமங்கலம் பேருந்து நிலையம் சுல்தான்பேட்டை பஜார் தெரு வழியாக சின்னட்டி சனத்தகுமார் நதியை அடைந்து இந்த சேவா சங்கத்தின் சார்பாக பொறுப்பாளர்கள் S.A. Nagaraj, P.R. Sudhakar, K.C. Nagaraj, R. Lakshmi Narayanan, V. Sivaprakash, KVR Ramesh மற்றும் தாய்மார்கள் கமிட்டி பொறுப்பாளர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சின்னட்டி அருகில் உள்ள சனந்தகுமார் நதியில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதை கரைக்கப்பட்டது. அப்போது பொதுமக்கள் தெரிவிக்கையில் காவல்துறை வருவாய்த்துறையினர் சிறப்பாக பணியாற்றி வந்தனர். சனந்தகுமார் நதியினை தூர்வாரி விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கு போதுமான தண்ணீர் மற்றும் மின்சார வசதி, கிரைன் வசதி உள்ளிட்ட எதிர்வரும் காலங்களில் செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.